Welcome to Muppadai Raja physical coach. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மண்டே மண்டே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அதுக்கான டெஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். வீக்லி வந்துட்டு 1 வீக்காக ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம். அந்த ஒர்க் அவுட் வந்துட்டு பாடியில் அடாப்ட் ஆகி அது நம்மளுக்கான இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மண்டே மண்டே நம்ம ஃபிசிக்கல் டெஸ்ட் வைக்கிறோம். இந்த டெஸ்ட்டில் போன வாரம் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சோ அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை விட கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருக்கணும் இந்த டெஸ்ட் அட்டன் பண்ண சொல்ல. அந்த அளவுக்கு அட்வான்ஸாக போகுதுன்னா நம்ம இந்த 1 வீக்காக ட்ரைன் பண்ணது நம்ம பாடியில் அடாப்ட் ஆகிருக்குது, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த நாமளே தெரிஞ்சுக்கலாம். டெஸ்ட்டை பார்க்கலாம் வாங்க. அட்டென்ஷன் ரெடிஸ். இப்போ நம்ம இன்னைக்கு என்னப்பா பார்க்க போகிறோம்? ஃபிசிக்கல் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீக்லி வீக்லி நம்ம டெஸ்ட்டு அட்டன் பண்ண சொல்ல இங்கே என்ன நடக்கும், டெஸ்ட் நடக்க சொல்ல நம்ம ரிசல்ட் என்ன எந்த மாதிரி இருக்குன்றேன். போன வாரம் பண்ணதை விட இந்த வாரம் அட்வான்ஸாக போயிருக்கணும், இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் தான் நம்ம பண்ணிக்கிற ஒர்க் அவுட்டு 1 வீக்காக பண்ண ஒர்க் அவுட்டு நம்ம பாடியில் அடாப்ட் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை அப்படின்னு என்ன விஷயம், இன்னும் ஒர்க் அவுட் நம்ம எஃபெக்ட் ஹெவியாக போட்டு பண்ணணும். இதான் விஷயம். சரிங்களா? சரிங்களா? நான் போன வாரம் டெஸ்ட்டு வந்துட்டு 7 நிமிஷத்துக்குள்ளே வரல, எலிஜிபிள் டெஸ்ட்டு 7 நிமிஷத்தில் நான் வரல, 7:05 7:10 ஆயிடுச்சு அப்படின்னா புரியுதுங்களா? அதேமாரி நியூ ஸ்டூடெண்ட் இருப்பேன். நியூ ஸ்டூடெண்ட்டு நான் இப்போ தான் வந்து ஜாயின் பண்ண 1 வீக் ஆகுது, டெஸ்ட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களாம் யார் இருக்கா? கைத்துக்கு போகலாம். நீங்களாம் என்ன பண்ண போகிறீங்க? கைகிளி விட்டுரு, கைகிளி விட்டுரு. ஃபஸ்ட் டைம் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. இதுக்கு முன்னாடி கிரவுண்டு பார்த்துருக்க மாட்டீங்க. 1 வீக்காக ட்ரெயின் வந்துட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்க மாட்டேன். ரெகுலராக 1 வீக்காக வீட்டில் கூட பண்ணியிருக்க மாட்டேன். 2 நாள் 3 நாள் பண்ணியிருப்பேன், ரெஸ்ட் எடுத்துருப்பேன். ஆனால் இங்கே கண்டினியூவாக 1 வீக்காக பண்ணியிருக்கிற அதுக்கான ரிசல்ட் இங்கே பர்ஃபெக்டாக கொடுக்க போகிறேன். புரியுதுங்களா? 1500 ஓட போகிறேன் எலிஜிபிள் டெஸ்ட்டு. சரிங்களா? 7 நிமிஷம் உங்களுக்கு டைமு. அதில் 4 ரவுண்டு ஓட போகிறோம் நம்ம. இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இங்கே 100 மீட்ரு மைனஸ் பண்ணி கரெக்டாக இது 400 ட்ராக்கு 100 மீட்ரு மைனஸ் பண்ணி அங்கே எல்லோ ஃப்ளாக் இருக்குதா, ஆர்மி ஸ்டூடெண்ட் நின்னுங்கிறான் பாரு. அங்கே தான் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு உங்களுக்கு கம்ப்ளீட்டு. இங்கே நான் டைமிங் அடிச்சுட்டு அங்கே போயிடுவேன். புரியுதுங்களா? அங்கே போயிட்டு பிறகு first round, second round, third round, fourth round, ஒரு ஒரு ரவுண்டுக்கும் நான் டைமிங் சொல்லுவேன். ஒரு ஒரு ரவுண்டுக்கும் டைமிங் சொல்ல சொல்ல ஃபர்ஸ்ட் ரவுண்டு இந்த டைமில் நம்ம கிராஸ் பண்ணிக்கிறோமா, அப்போ இவ்வளோ நிமிஷம் இருக்குது இன்னும். அப்போது செகண்ட் ரவுண்டு நம்ம இந்த டைமில் கிராஸ் பண்ணோம். தேர்ட் ரவுண்டு இந்த டைமிங். நான் ஒரு ஒரு ரவுண்டுக்கும் டைமிங் சொல்ல சொல்ல டைமிங் கவர் ஆயிருக்குது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் வரலாம். டைமிங் ஜாஸ்தி போயிடுச்சு இன்னும் கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஈத்து பிடிச்சி ஓடலாம். முடியலையா ஃபாலோ ரேஸ் எடுத்துக்கோ. ஃப்ரண்டில் வரணும்னா பிடிச்சி ஓட பார்த்துக்கோ. ஃப்ரண்டில் வரணும் எப்படி பிடிச்சி ஓடணும்னா ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் போகிறோன்னா அவன் 20 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தான் நீயும் போகணும். 30 மீட்டர் ஆகுதுன்னா ஆச்சு, ஒன்று நீ ஸ்லோவாக போகிற, இல்லை அவன் இன்னும் ஸ்பீடாக போகிறான். இது ரெண்டு விஷயம் தானே இருக்கும். அதனால் அவன் ஃப்ரண்டில் வரான்னா 5 மீட்டர் 10 மீட்டருக்குன்னா அதே டிஸ்டன்ஸ்லேயே போ.
லாஸ்ட் 100 மீட்டர் ஈத்து பூச்சி அடிச்சு. எப்பவுமே நம்ம இங்கே ஒர்க் அவுட் பண்ண சொல்ல வார்ம் அப் பண்ணிட்டு 400 ஓட விடுமா? அப்போ என்ன பண்ணுவோம்? கர்வ் கிராஸ் பண்ணோடனே ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் என்ன பண்ணுவோம்? ஸ்ப்ரிண்ட்டு ஃபுல்லாக அடி சொல்லியிருப்பேன். சரியா? அந்த விஷயத்தை தான் ஃபாலோ பண்ண போகிறீங்க. நாலாவது ரவுண்டு பர்ஃபெக்டாக நல்லா லெகு தூக்கி போட்டு ஃபாஸ்ட்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணால் டைமிங் நல்லா குயிக்காக கவர் ஆகிடும். நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு இதான்ப்பா. சரிங்களா? 4 ரவுண்டு நீங்கள் கம்பல்சரி கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். நீங்கள் ஸ்லோ ஜாக் பண்ணுங்கள், சரிங்களா? இல்லை ரன் பண்ணுங்கள், இல்லை வாக் பண்ணுங்கள். எனக்கு தேவை 4 ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணணும். ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பெஸ்ட்டு டைமிங்காக கொடுத்துட்டீங்கன்னா அது சூப்பர். புரியுதுங்களா? ஏன்னா வந்துட்டு 10 நிமிஷம் ஓடத்தும் நம்ம கையில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 8 நிமிஷம் ஓடத்தும் நம்ம கையில் தான் இருக்குது. புரியுதா? 8 நிமிஷம் இந்த வாரமே ஓட்டினியா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில், இன்னும் 2 வாரத்துலலாம் பண்ணிடலாம். 7 நிமிஷம் அழகாக அடிச்சு தூக்கின்னு வந்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு பொறுமையாக ஸ்லோ ஜாக் அப்படியே மூவ் பண்ணிட்டு போனேன்னா ஆகும் 10 நிமிஷம் ஆகிடும். அப்போ 10 நிமிஷத்தை அடித்து உடைக்கிறதுக்கே இன்னும் 3 வாரம் எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். 1 மந்த் எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். புரியுதா? நம்ம கையில் தான் இருக்குது. 4 ரவுண்டு நிற்காம ஓட போகிற, நல்ல டைமிங்காக கொடுக்க போகிற. சரியா? வேறு ஏதாச்சும் டவுட் இருக்கா நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு? ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஒரு ஒரு ஈவெண்ட்டானே நான் சொல்லுவேன். சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? நல்லா காப்ஸ் மசில்ஸு டை மசில் அடிச்சு விட்டு போகலாம். அடி சூடேறினும். திரும்பவும் சொல்கிறேன், பெஸ்ட்டு டைமிங்காக கொடுக்க போகிறேன். சரியா? ஏன்னா போன வாரம் பண்ண ஒர்க் அவுட்டு இந்த மண்டே டெஸ்ட்லாம் ஆக போகுது. நல்ல ரிசல்ட்டை கொடுக்க போகிறேன். அது நம்ம கையில் தான் இருக்குது. ஃபாலோவர்ஸ் பிடிச்சி ஓடிக்கலாம் முடியாத பட்சத்தில். ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா? 1:08 first round complete. 1:10 1 round complete. 1:13, 1:14, 1:17 first round complete. 1:21 first round complete. ஒரே ஒரே எடுத்து போட்டு போகலாம், லெக்கை போட்டு போட்டு போகலாம். 1:28, 1:29 first round complete. ஓடலாம் ரிலாக்ஸாக, லெக்கு தூக்கி போட்டு ஓடி போகலாம். ஓடலாம் பாரு, நல்லா ஓடலாம் ரிலாக்ஸாக. 2:49, 2:52, 2:55, 3 நிமிஷம். Third round start. 3-4, 3-6. நல்ல டைமிங் ஓடலாம் பாரு. 3:10 தேர்ட் ரவுண்டு ஸ்டார்ட்டு. 3:13 ஓடலாம் பாரு, ஓடலாம் பாரு. ஆர்மி ஓடு போகலாம். 3:17, 4:27 சூப்பர், நல்ல டைமிங் ஓடலாம் பாரு. 4:39, 4:42 லாஸ்ட் ரவுண்டு ஓடு போகலாம். 4:44 லாஸ்ட் ரவுண்டு அழகாக ஓடலாம் பாரு. வா வா, லெகு தூக்கி போட்டு ஓடு போகலாம். 4:52 பாண்டி தூக்கி போட்டு ஓடு போகலாம். நல்லா டைமிங் போய்ங்கிற பாரு. 4:58 லாஸ்ட் ரவுண்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாரு. கன்னியாகுமரி ஓடு போகலாம், ஓடலாம் பாரு. லாஸ்ட் ரவுண்டு 5-7 லெக்கு தூக்கி போட்டு வா போகலாம். ரிலாக்ஸாக தூக்கி போட்டு ஓடியா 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 ஓடியா. லாஸ்ட் டைம் ஃபினிஷ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஓடியா. 5:56 சூப்பர். வாக் வாக் போகலாம், அப்படியே வாக் போய்டு. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஓடியா போகலாம். லெக்கு தூக்கி போட்டு போகலாம். 6-7 ரெண்டு பேரும். 6-9 சூப்பர். ஓடியா ஓடியா ஃபாஸ்ட்டாக ஓடியா. ஃபினிஷிங் டச் ஃபாஸ்ட்டாக ஓடியா போகலாம். 6:13, 6:16 ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் பாரு. 6:19, 6:20, 6:21 ஃபாஸ்ட்டாக ஓடியா. 6:23 லெக்கு தூக்கி போடு ஃபாஸ்ட்டாக ஓடியா ஓடியா ஃபாஸ்ட்டா. 6:28, 6:30, 6:32, 6:34, 35, 6:38, 6:39, 6:40, 6:42 ஃபாஸ்ட்டாக ஓடியலாம் பாரு. ஃபாஸ்ட்டாக ஓடியா. 6:47, 6:49, 6:50, 6:51 ஃபாஸ்ட்டாக ஓடியலாம் பாரு. லாஸ்ட் 10 செகண்ட் தான் இருக்குது. 6:55, 6:59, 7 ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஓடியா கம்ப்ளீட் பண்ண போகலாம். ஓடியா போகலாம். Super. Double star, double star, single star. வெற்றி நல்லா ஜம்ப் கொடுக்கலாம் பாரு. ஓடியா போகலாம், ஓடியா ஃபாஸ்டா. சூப்பர். Double star. ஓடியா நெக்ஸ்ட். சூப்பர். இங்கே பாருப்பா, ஹேண்ட் அந்த மாதிரி வைக்கக்கூடாது. சின்ன மிஸ்டேக். டபுள் ஸ்டார் அடித்தோம், ஆனால் எங்கே போயிடுச்சு பாரு. ஜம்ப் பண்ணிட்டு இந்த பக்கம் வராது, அப்படி போய்டு. ஃபாஸ்ட் ஓடியா. டபுள் ஸ்டார் கரெக்ஷன் பண்ண கொஞ்சம்.
அப்படியே ஃபாஸ்ட்டாக ஓடியா பாரு. Super, double star. அப்படியே நாக். அப்படியே ஸ்பீட் எடு போகலாம், இன்னும் ஸ்பீட் எடு. சிங்கிள் ஸ்டார், இன்னும் ட்ரை பண்ணலாம். டபுள் ஸ்டார் லைனில் தான் வேணும் நம்ம. சிங்கிள் ஸ்டார் நாக். அப்படியே ஃபாஸ்ட் ஓடியா. ஃபவுல், ஃபவுலை கரெக்ஷன் பண்ணி போகலாம். டபுள் ஸ்டார் போகிற போகிற ஃபவுலை கரெக்ஷன் பண்ணிட்டோம். ஸ்பீட் எடுக்கலாம், இன்னும் ஸ்பீடாக ஓடியா போகலாம். ஜர்க் மூவ்மெண்ட் கொடுக்கக்கூடாதுப்பா. ஃபவுலு, ஃபவுலை கரெக்ஷன் பண்ணும். அப்படியே நாக். ஃபாஸ்ட்டாக வரலாம் பாரு. Advance jump super. Board அடிச்சிருந்தாக்கா அது எங்கேயோ போயிருக்கும்பா. ஒரே நாக். ஃபவுல், ஃபவுலை கரெக்ஷன் பண்ண போகலாம். ஃபாஸ்ட்டாக ஓடியலாம் பாரு. ஒரே ஸ்பீட் எடு. ஃபாஸ்ட்டாக ஓடியா. Super, double star. ஒரே நாக். ஃபாஸ்ட்டாக வரலாம், இன்னும் ஃபாஸ்ட்டாக. சிங்கிள் ஸ்டார், இன்னும் டிஸ்டன்ஸ் கொடுக்கலாம்ப்பா. சிங்கிள் ஸ்டார் சூப்பர். வா வா, ஸ்பீட் எடுக்கலாம்ப்பா, இன்னும் ஸ்பீட் எடு. ஃபவுல், ஃபவுலை கரெக்ஷன் பண்ணுப்பா.